மௌபிம பத்திரிகையில் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி தொடர்பிலான செய்தி. அதனோடு இணைந்ததாக நாங்கள் டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியும் எடுத்துக் கொள்ளப் போகிறோம். විසි හතර වෙනිදා கோட்டாபே ஸ்ரீலங்காவட்ட எனவா என்று உதயங்க வீரதுங்க தெரிவித்திருக்கிற கருத்து இப்படி அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் டெய்லி மிரர் பத்திரிகையில் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. G R applies for U S green card looks to settle backing in U S என்பதுதான் அந்த தகவலாக அமைந்திருக்கிறது. எனவே அவர் இருபத்தைந்தாம் தேதி வர இருப்பதாக டெய்லி மிரர் பத்திரிகை கூற, உறவுக்காரர் உதயங்க வீரதுங்க கூறுகிறார் இருபத்தி நான்காம் தேதி கோட்டாபய ராஜபக்ஷ இலங்கைக்கு வருகை தர இருப்பதாக. எனவே இதில் மாற்றங்கள் வருமோ என்பது எனக்கு தெரியாது. இருந்த போதிலும் அவருடைய வருகை இருபத்தி நான்காம் தேதி இடம்பெறக்கூடும் என்ற கருத்து தான் உதயங்க வீரதுங்கவினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தாய்லாந்து நாட்டில் தற்காலிகமாக வசிக்கும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு நாட்டுக்கு வருகை தருவார் என்றும் உதயங்க வீரதுங்க கூறியதோடு, மஹிந்த ராஜபக்ஷவனுடைய ஆளுமை கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு சிறிதளவேனும் இல்லை, அதுவே அவரது பிரதான குறைபாடு என்ற விடயத்தினையும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்திருக்கிறார்.
ළඟ එනවා මේ ඔය ළඟදී එනවා විසිහතරට එනවා. ආ ඔව්. නෑ ඉතින් එතුමා එතුමා ලංකාවට සේවයක් කරා ඉන්නවා. එතුමා ආපහු දේශපාලනයේ ඒ වගේ ආපහු නම් අපේ ජනතාව මෝඩ වැඩි යුතු නෑ.
கோட்டாபய ராஜபக்ஷ இனி அரசியல் ஈடுபட போவதில்லை, நாட்டு மக்கள் மூடர்கள் அல்ல, அவர் சிறந்த அதிகாரியை தவிர சிறந்த அரசியல்வாதி அல்ல என்பது உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார்.
ඔහු දේශපාලඥයෙක් විදිහට දක්ෂයෙක් නෙමෙයි. නිලධාරියෙක් විදිහට දක්ෂයෙක්. ඉතින් අලුත් ආණ්ඩුවක් කියලා ඉතින් සමහර අය හිතනවා, සමහර අය කෝප්පිය මැදගෙන ඉන්නවා.
வாக்குமூலம் ஒன்று வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்த சந்தர்ப்பத்திலேயே அவரால் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
ඉතින් ජනතාව ඡන්ද දුන්නේ පෙරමුණටද කියන එක ඉතින් ජනතාව දන්නවා.
அதே நேரத்தில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதிக்கு இலங்கைக்கு வருகை தருவார்.
Facebook වල එහෙම නැත්නම් සමාජ මාධ්‍යවල ලොකු ලොකු කාරණා කිව්වට පළවෙනියට මොන ආණ්ඩුවකට හරි යැපෙන්න නම් මේ රටට විදේශ විනිමය ගේන්න.
அவரது பாதுகாப்பு மற்றும் ஏனைய வசதிகள் குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும். நாடு திரும்பியதும் அவர் மக்களுக்காக சேவையாற்றுவார். இருப்பினும் அரசியலில் ஈடுபட மாட்டார்.
ඔව් මගේ ලොකු අම්මගේ පුතා.
அரசியல் பழிவாங்கலுக்குட்பட்டவர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ சலுகைகளை வழங்கவில்லை என்ற
හැබැයි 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 මහින්ද රාජපක්ෂ කියන චරිතේ මං වගේ දේශපාලන
என்னை போன்று அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்பட்டவர்கள் பலர் உள்ளனர்.
கருத்தினையும் அவர் வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் மேலும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்.
அவர்களில் எவருக்கும் கோட்டாபய நியாயத்தை பெற்றுக் கொடுக்கவில்லை. அவருக்கு நான் விரைவில் நாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுகிறேன்.
அதாவது அவர் விரைவாக நாட்டுக்கு வர வேண்டும், இலங்கை மக்கள் அவரை பழிவாங்க மாட்டார்கள், அவரின் வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இலங்கை மக்கள் உங்களை பழிவாங்க மாட்டார்கள். அவர்கள் உங்களை அன்புடன் ஆதரிப்பார்கள்.
அருகில் இருந்த ஒரு சிலரினால் அவர் பதவி விலக நேரிட்டது.
அவர் நாட்டிற்கு வர வேண்டும். அவர் சேவையாற்றிய ஒருவர்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ எனது பெரியம்மாவின் மகன்.
அவர்களோடு இருந்த கையாட்கள் காரணமாகவே அவருக்கு செல்ல வேண்டியேற்பட்டது.
இருப்பினும் முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷவின் ஆளுமை கோட்டாபய ராஜபக்ஷவிடம் சிறிதளவேனும் இருக்கவில்லை.
மஹிந்த ராஜபக்ச எனும் நாமத்தில் அவர் ஒரு கடுகளவேனும் தொடர்புபட்டவர் அல்ல.
அதுவே பிரதான குறைபாடு.
அந்த இடத்தில் தான் தவறு ஏற்பட்டது.
மக்கள் அதனை விளங்கிக் கொண்டார்கள்.
மக்கள் அதனை புரிந்து கொண்டார்கள். இருபத்தி நான்காம் தேதி அவர் நாட்டிற்கு வருவார்.
அவர் அரசியலில் ஈடுபட மாட்டார். நாட்டு மக்களும் மூடர்கள் அல்ல. கோட்டாபய ராஜபக்ஷ சிறந்த அரசியல் அதிகாரி, ஆனால் அரசியல் திறமையானவர் அல்ல என்பதை அவர் உறுதிப்படுத்தி
அரசியல் ரீதியாக அவர் திறமைசாலி அல்ல. நிர்வாக ரீதியில் திறமையானவர்.
නිලධාරියෙක් විදිහට දක්ෂ.
இருக்கிறார்.
මං වගේ දේශ
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ பதவி விலகுமாறு வலியுறுத்தி கடந்த ஜூலை மாதம் கொழும்பில் ஒன்று திரண்ட மக்கள் போராட்டத்தை தொடர்ந்து கோட்டாபய ராஜபக்ஷ பதவி விலகியிருந்தார் என்பது அனைவரும் அறிந்த விடயம்.
என்னை போன்று அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்பட்டவர்கள் பலர் உள்ளனர். அவர்களில் எவருக்கும் கோட்டாபய நியாயத்தை பெற்றுக் கொடுக்கவில்லை. அவருக்கு நான் விரைவில் நாட்டுக்கு வருமாறு அழைப்பு விடுக்கிறேன்.
இந்த நிலையில் தான் உதயங்க வீரதுங்கவினால் இந்த கருத்துக்கள் இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன.
இலங்கை மக்கள் உங்களை பழிவாங்க மாட்டார்கள்.
அதே நேரத்தில் கோட்டாபய ராஜபக்ஷ தொடர்பில் அவர் தெரிவித்த கருத்துக்களோடு மற்றொரு செய்தியினையும் நாங்கள் அதனோடு இணைத்துக் கொள்ளப் போகிறோம். உண்மையில் கோட்டாபய ராஜபக்ஷ கடந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து விமானப்படைக்கு சொந்தமான ராணுவ விமானத்தில் மாலைத்தீவு நோக்கி புறப்பட்டிருந்தார். அங்கு சென்றதற்கு பிறகும் அவருக்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. அதனிடம் ஜூலை மாதம் பதினான்காம் தேதி பிற்பகல் வேளையில் மாலைத்தீவினுடைய வெலனா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூர் நோக்கி முன்னாள் ஜனாதிபதி புறப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கிருந்து சிங்கப்பூரில் இரண்டு வாரங்கள் அளவில் அவர் தங்கியிருந்தார். எனவே அங்கிருந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவும் அவரது தரப்பினருக்கு மனிதாபிமான அடிப்படையில் தற்காலிகமான தஞ்சத்தினை வழங்க தாய்லாந்து அரசாங்கம் முன்வந்தது. இப்போது அவர் தாய்லாந்தில் இருக்கிறார். தாய்லாந்தில் இருந்தாலும் அவருக்கு இப்போது நிம்மதி இல்லை. ஏனென்றால் ஒரு அறையிலேயே மூடப்பட்ட அறையில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அவருக்கு வெளியில் எங்கும் செல்ல முடியாது. எங்கு செல்வதற்கான அனுமதியினையும் தாய்லாந்து அரசாங்கம் வழங்கவில்லை. அதனத்தில் மனிதாபிமான அடிப்படையில் என்று தாய்லாந்து பிரதமர் பிரயுத் சான் ஓச்சா குறிப்பிட்டிருந்தார். அவருடைய கருத்திலிருந்து வெளியாகி இருக்கின்ற முக்கியமான விடயம், நீங்கள் பாவம் என்றுதான் நாங்கள் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தினை வழங்குகிறோம். எனவே தொண்ணூறு நாட்களில் ஏதாவது ஒரு இடத்தை பார்த்து கொண்டு நீங்கள் போகிற பயணத்தை போகுங்கள் என்பதுதான் அந்த நாடு குறிப்பிட்டிருக்கிற விடயம். எனவே கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு இரண்டே இரண்டு வாய்ப்புகள் மாத்திரம்தான் இருக்கின்றன. ஒன்று, அவருடைய மனைவி அமெரிக்காவினுடைய பிரஜா உரிமையை பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் அவருடைய புதல்வரும் அந்த பிரஜா உரிமையை பெற்றிருக்கிறார். இதனை பயன்படுத்தி அவர் அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றனவா என்பதை பார்ப்பதுதான் அவருடைய முதலாவது வேலையாக இருக்கிறது. அந்த வகையில் கிரீன் கார்டுக்கு விண்ணப்பிப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது அவரது சட்டத்தரணிகள் மூலமாக எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அங்கு தன்னால் இருக்க முடியாது என்கிற ஒரு நிலையிலேயே தன்னுடைய சட்டத்தரணிகள் மூலம் இது தொடர்பிலான ஒரு முயற்சியினை முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தற்போது எடுத்து வருகிறார் என்ற தகவல்கள் டெய்லி மிரர் பத்திரிகையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதில் பிரதானமாக தெரியப்படுத்தப்படுகின்ற விடயம் என்னவென்றால், இது தொடர்பில் இப்பொழுது பேசப்பட்டிருப்பதாகவும் சட்டத்தரணிகள் அதற்கான முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் இருபத்தைந்தாம் தேதி அநேகமாக அவர் இலங்கைக்கு வருவார் என்ற தகவல்களும் டெய்லி மிரர் பத்திரிகையில் இப்படி வெளியாக இருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். அப்படி இல்லையா, என் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் கோட்டாபய ராஜபக்ஷவை பொறுத்தவரையில் அவரால் அரசியலில் லாபமடைந்த பலர், அவர் அரசியலுக்கு வருவதற்கு உதவிய பலர் புத்திஜீவிகள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர் ஜனாதிபதியாக வந்ததற்கு பிறகு பலருக்கு சார்பாக நடந்து கொண்டார். வர்த்தகர்கள் அதே நேரத்தில் அவருடைய நண்பர்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டார். சில சலுகைகளையும் வழங்கியிருந்தார். அந்த நிலையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு பொறுப்பாக ஒரு பணிப்பாளர் நியமிக்கப்பட்டிருந்தார். எனவே அவருடைய ஒத்துழைப்பு என்பது கோட்டாபய ராஜபக்ஷ அவசர கதியில் அவரிடம் தேமியோ என்ற ஒரு நபர் அவரிடம் எதிர்பார்த்த அந்த ஒத்துழைப்பு அவர் வெளிநாடு செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அவருக்கு கிடைக்கவில்லை என்பது கோட்டாபய ராஜபக்ஷக்கு கவலை அளித்திருக்கிறது. அவருடைய நியமனத்துக்கு ஏனையவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இருந்தாலும் இராணுவத்தில் இருந்த ஒருவர் என்ற காரணத்தினால் அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தினை அவர் வழங்கினாலும் மாலைத்தீவுக்கு செல்ல எடுத்த முயற்சியின் பொழுது, கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்படுவதற்கு எடுத்த முயற்சியின் பொழுது அதனிடத்தில் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு செல்வதற்கான ஒரு முயற்சியும் இருந்ததாக கூறப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் அதற்கான எந்த ஒரு ஒத்துழைப்பினையும் அவர் வழங்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இப்போது அவர் மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் எவரும் உதவிக்கு முன்வரவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அதனிடத்தில் இவருக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பு தான் வேண்டுமானால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிரந்தர வதிவிட பிரதிநிதியாக அமெரிக்காவுக்கு செல்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனை கோட்டாபய ராஜபக்ஷ பயன்படுத்திக் கொள்வாரா இல்லையா என்பதை பார்க்கலாம். அப்படியானால் அங்கிருப்பவரை இங்கே அழைக்க வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தினை இவர் இவருக்கு விட்டுக் கொடுப்பார்களா அல்லது அதனை பெற்றுக்கொள்வாரா, இல்லை என்றால் கிரீன் கார்டு மூலமாக விண்ணப்பித்து தனது எதிர்கால பயணத்துக்காக அமெரிக்காவுக்கு புறப்படுவாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன நடக்கிறது என்று அமெரிக்க தூதரகம் இதற்கான ஒத்துழைப்புகளை வழங்குகிறதா இல்லையா என்பதை பற்றி நாங்கள் எதிர்வரும் நாட்களில் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.